அணில் பற்றிய ஐம்பது சுவாரஸ்யமான உண்மைகள். தமிழ் ஸ்குவிரல் ஃபேக்ட்ஸ். ஒன்று. அணில் ஒரு பாலூட்டி. அணில் குட்டி போட்டு பால் கொடுத்து வளர்க்கும் ஒரு விலங்கு. இரண்டு. கொறித்துண்ணி இனம். இது எலி, முயல் போன்ற கொறித்துண்ணிகள், அதாவது ரோடன்ஸ் இனத்தை சேர்ந்தது. மூன்று. உலகெங்கிலும் உள்ளவை. அண்டார்டிகா மற்றும் ஆஸ்திரேலியா தவிர உலகின் பெரும்பாலான பகுதிகளில் இவை காணப்படுகின்றன. நான்கு. இருநூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட வகைகள். அணில் குடும்பத்தில் இருநூற்றி எண்பதுக்கும் அதிகமான இனங்கள் உள்ளன. வால் தரும் நிழல். ஆங்கிலத்தில் ஸ்குவிரல் என்ற பெயர் அதன் வால் நிழல் கொடுப்பது போல இருப்பதால் நிழல் வால் என்ற கிரேக்க வார்த்தையிலிருந்து வந்தது. வகைகள். டைப்ஸ் ஆஃப் ஸ்குவிரல்ஸ். மூன்று முக்கிய வகைகள். அணில்கள் பொதுவாக மூன்று வகைகளாக பிரிக்கப்படுகின்றன: மர அணில், தரை அணில் மற்றும் பறக்கும் அணில் என்று. ஆறு. இந்திய பனை அணில். இந்தியாவில் பொதுவாக காணப்படும் அணில் வகையை இந்திய பனை அணில் என்று அழைப்பார்கள். மூன்று கோடுகள். இந்திய பனை அணிலின் முதுகில் மூன்று கோடுகள் இருக்கும். ஐந்து கோடுகள். வட இந்தியாவில் சில இடங்களில் ஐந்து கோடுகள் கொண்ட அணில்கள் உள்ளன. ஒன்பது. மலபார் ராட்சத அணில். இந்தியாவின் பெரிய அணில் வகைகளில் ஒன்று. இதன் நீளம் சுமார் மூன்று அடி வரை இருக்கும். பிக்மி அணில். உலகின் மிகச் சிறிய அணில் ஆப்பிரிக்க பிக்மி அணில் ஆகும். உடல் அமைப்பு மற்றும் திறன்கள். பதினொன்று. நிறுத்தாத பல் வளர்ச்சி. அணிலின் முன்பற்கள் அதன் வாழ்நாள் முழுவதும் வளர்ந்து கொண்டே இருக்கும். பற்களை தேய்த்தல் அவசியம். இதனால் அணில் எதையாவது கொறித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் பற்கள் அதிகமாக வளர்ந்து வாய் அசைக்க முடியாமல் இறந்துவிடும். பலம் வாய்ந்த பின்னங்கால்கள். அதன் பின்னங்கால்கள் இரட்டை முழங்கால்களை, அதாவது டபுள் ஜாயிண்டட் ஹைண்ட் லெக்ஸை கொண்டிருப்பதால் மிக வேகமாக மரங்களில் ஏறவும் குதிக்கவும் முடியும். திறமையான தாவுதல். ஒரு அணில் அதன் உடல் நீளத்தைப் போல பத்து மடங்கு தூரம் வரை குதிக்க முடியும். வேகமான ஓட்டம். இவை மணிக்கு பதினாறு முதல் இருபது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியவை. ஜிக்ஸாக் ஓட்டம். வேட்டையாடிகளிடமிருந்து தப்பிக்க அணில்கள் பொதுவாக ஜிக்ஸாக் முறையில் ஓடுகின்றன. கூர்மையான நகங்கள். மரங்களை பிடித்து ஏறுவதற்கு உதவும் கூர்மையான வளைந்த நகங்கள் அதற்கு உண்டு. கூர்மையான கண் பார்வை. அணிலுக்கு கண் பார்வை மிக கூர்மையாக இருக்கும். இதனால் நிறங்களை பிரித்து பார்க்கவும் முடியும். நீண்ட வால். அணிலின் நீண்ட புதர் போன்ற வால் சமநிலைப்படுத்துவதற்கும் வெப்பத்தை ஒழுங்குபடுத்துவதற்கும் ஆபத்துகளை உணர்த்துவதற்கும் பயன்படுகிறது. உணவு மற்றும் பழக்க வழக்கங்கள். அனைத்தையும் உண்ணும். அணில்கள் விதைகள், கொட்டைகள், பழங்கள், பூச்சிகள், சின்னஞ்சிறிய பறவை முட்டைகள் மற்றும் காளான்கள் என எல்லாவற்றையும் உண்ணும். உணவை புதைத்து வைத்தல். குளிர்காலத்திற்காக உணவை புதைத்து வைக்கும் பழக்கம் இதற்கு உண்டு. மறதி. புதைத்து வைத்த உணவை சில சமயத்தில் அணில் மறந்துவிடும். இந்த மறதியே பல புதிய மரங்கள் வளர உதவுகிறது. திறமையான ஏமாற்றுக்காரன். மற்ற அணில்களோ அல்லது பறவைகளோ தன்னுடைய உணவை திருடாமல் இருக்க அணில் சும்மா பாசங்கம் செய்து புதைப்பது போல நடிக்கும்.
ஞாபக சக்தி. மணத்தை வைத்து தான் புதைத்து வைத்த இடங்களை கண்டுபிடிக்கும் திறன் இதற்கு உண்டு. நீர் அருந்துவதில்லை. சில அணில் இனங்கள் தங்கள் உணவிலிருந்து போதுமான தண்ணீரை பெறுவதால் தனியாக தண்ணீர் அருந்துவதில்லை. பகல் நேர விலங்கு. இவை பொதுவாக பகல் நேரங்களில் சுறுசுறுப்பாக இருக்கும். குளிர்கால உறக்கம் இல்லை. இவை கரடிகளைப் போல முழுமையாக குளிர்கால உறக்கத்தில் ஈடுபடுவதில்லை. தரை அணில்கள் மட்டும் சில நேரம் உறங்கும். கூடு மற்றும் இனப்பெருக்கம். கூட்டின் பெயர் ட்ரே. மர அணிலின் கூடுகள் ட்ரே என்று அழைக்கப்படுகின்றன. இது இலைகள் மற்றும் கிளைகளால் கட்டப்படும். வீடுகளுக்கு உள்ளும் கூடு. சில சமயங்களில் வீடுகளின் மறைவான பகுதிகளிலும் மரப்பொந்துகளிலும் இவை கூடு கட்டுகின்றன. ஆபத்து அறிவிப்பு. எதிரிகள் வரும்போது அணில்கள் பயங்கரமாக சத்தம் போட்டு மற்ற அணில்களுக்கு எச்சரிக்கை செய்யும். இனப்பெருக்கும் காலம். பொதுவாக பிப்ரவரி முதல் மே மாதம் வரை இனப்பெருக்கம் செய்கின்றன. கர்ப்பகாலம். அணிலின் கர்ப்பகாலம் சுமார் முப்பத்தி நான்கு நாட்கள் முதல் நாற்பத்தி நான்கு நாட்கள் வரை இருக்கும். குட்டிகள். ஒரு பிரசவத்தில் பொதுவாக இரண்டு முதல் ஐந்து குட்டிகள் வரை ஈனும். பிறந்தபோது அணில் குட்டிகள் முடியில்லாமலும் கண் பார்வை இல்லாமலும் இருக்கும். கண் திறக்கும் நேரம். குட்டிகள் பிறந்து சுமார் மூன்று முதல் ஐந்து வாரங்களுக்கு பிறகே கண்களை திறக்கும். தாய் கவனிப்பு. தாய் அணில் குட்டிகளை தனியாக வளர்க்கும். ஆயுட்காலம். காட்டில் ஒரு அணிலின் சராசரி ஆயுட்காலம் சுமார் ஐந்து முதல் பத்து ஆண்டுகள் ஆகும். சுவாரஸ்யமான பிற உண்மைகள். மகாபாரத கதை. இராமாயணத்தில் ராமபிரான் அணிலின் முதுகில் மூன்று கோடுகளை தடவி விட்டதால் கோடுகள் வந்தன என்ற நம்பிக்கை தமிழ் கலாச்சாரத்தில் உள்ளது. மீண்டும் நட வாய்ப்பு. புதைக்கப்பட்ட விதைகளை அணில் மறப்பதன் மூலம் அந்த விதை மீண்டும் ஒரு மரமாக வளர உதவுகிறது. வானிலை முன்னறிவிப்பு. சில இடங்களில் அணில்கள் குளிர்காலத்திற்காக எவ்வளவு பெரிய கூடுகளை கட்டுகின்றன என்பதை பொறுத்து அந்த ஆண்டு எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கும் என்று மக்கள் சொல்வார்கள். பறக்கும் திறம் அல்ல. பறக்கும் அணில்கள் உண்மையில் பறப்பதில்லை. அவை ஒரு மரத்திலிருந்து மற்றொரு மரத்திற்கு தாவுவதற்கு தோலின் சவ்வு பகுதியை, அதாவது பட்டாஜியமை பயன்படுத்துகின்றன. வேட்டையாடிகள். பூனைகள், நாய்கள், ஆந்தைகள், சாம்புகள் மற்றும் பருந்துகள் ஆகியவை அணிலின் முக்கிய வேட்டையாடிகள் ஆகும். அதிர்வில் பேச்சு. அணில்கள் தங்கள் வால்களை அசைப்பதன் மூலம், அதாவது வால் அதிர்வில் டெயில் ஃபிளிக்கிங், மற்ற அணில்களுடன் பேசுகின்றன. எலிகளுடன் தொடர்பு. அணில் கொறித்துண்ணி இனத்தை சேர்ந்தது என்றாலும் எலிகளைப் போல தொந்தரவு கொடுக்கும் பூச்சிகள் அல்ல. உணவை கையாளும் விதம். கொட்டைகளை சாப்பிடும்போது அணில்கள் கைகளை பயன்படுத்தும் விதம் மனிதர்களைப் போலவே அழகாக இருக்கும். மின் இணைப்பு துண்டிப்பு. சில நாடுகளில் மின்கம்பிகளில் ஏறுவதால் அணில்கள் மின் இணைப்பை துண்டிக்கும் சம்பவங்கள் நடக்கின்றன. சமூக விலங்கு. பெரும்பாலான அணில்கள் தனியாகவே வாழும். ஆனால் சில தரை அணில் இனங்கள் சமூகமாக வாழ்கின்றன. வாலின் பயன்கள். எதிரிகளை அச்சுறுத்தவும் அதன் வெப்பநிலையை கட்டுப்படுத்தவும் குறிப்பாக குளிர்காலங்களில் தன்னை சூடாக வைத்திருக்கவும் வால் உதவுகிறது. பரியாற்றும் பணி. அணில்கள் விதைகளை பரப்பும் பணியை செய்வதால் அவை வனங்கள் மற்றும் சுற்றுச்சூழலில் ஒரு முக்கியமான பங்கை வகிக்கின்றன. இந்த தகவல்.